அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகரத்துக்கு உட்பட்ட கிழக்கு ஆம்பூர் பகுதிங்க. ஏறக்குறைய என் பேர் வந்து மீரா டைம்ஸ் தான் குமார்ன்ட்டு. ஏறக்குறைய இந்த பகுதி கிழக்கு ஆம்பூர் பகுதி, அதாவது ரெட்டித்தோப்பு பெத்லகேம் பகுதி, 40லேருந்து ஒரு 50,000 மக்கள் தொகை, 25,000க்கு மேலான வாக்காளர்கள். இந்த பகுதி என்ன பெரிய பிரச்சனைனா, மக்கள் வந்து போறதுக்கு இரண்டு, ஒரு சின்ன பிரிட்ஜ், ஒரு பெரிய பிரிட்ஜ். இதுதாங்க பெரிய பிரிட்ஜ். இந்த பாருங்க, இந்த பிரிட்ஜ் இதுல என்ன போகும்? பட் இதற்கு மேம்பாலம் வேண்டும் பல ஆண்டுகளாக கோரிக்கை, போராட்டம், சிறைச்சாலை இதெல்லாம் நடந்துருச்சுங்க. ஒவ்வொரு முறையும் அரசியல்வாதிகள் வராங்க, தேர்தல் வாக்குறுதியா கொடுக்குறாங்க, நடக்கிறது கிடையாது. கடந்த தேர்தலுக்கு முன்பாக கூட கனிமொழி அம்மா வந்து இந்த பாருங்க, இந்த பிரிட்ஜில் இந்த பாலத்து மேல நடந்து வந்து அவங்க வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு போனாங்க, நடக்கல. கதிரானந்த் எம்பி வந்து கொடுத்தாரு, இல்ல. துரைமுருகன் அமைச்சர் வந்து கொடுத்தாரு, இல்ல. ஆனா இப்ப நடக்குது நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் வந்த பாடா காணோம். இப்ப பாருங்க, ரயில்வே ஒரு வேலை ஒண்ணு நடக்குதுங்க. கடந்த ஒரு மாதமா இந்த காலையில அந்த பிரிட்ஜில் மக்கள் படக்கூடிய, கடந்த இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்துல இந்த பாலத்தை மூடிட்டாங்க. மக்கள் எவ்வளவு வேதனைப்பட்டு இருக்கிறாங்க தெரியுங்களா? ஒண்ணு இல்லைங்க, இந்த ரெண்டு பிரிட்ஜ் இது மூட்டாங்க. இதுக்கு மாற்று வழி அந்த பக்கம் ஒண்ணு இருக்கு, இந்த பக்கம் அந்த சின்ன பிரிட்ஜால போய் பாருங்க. டூ வீலர் அதிகப்படியா பெட்ரோல் ஆட்டோ மட்டும் தான் போகும். அதுல உள்ள மக்கள் படுற காலையில பள்ளி மாணவர்களும் சரி, தொழிலாளர்கள், வேலைக்கு செல்லக்கூடிய அனைத்து பொதுமக்கள், சாதாரண மக்கள் எவ்வளவு வேதனைப்பட்டுக்கிறாங்கட்டு காலையிலையும் மாலையிலையும் நீங்க போய் பாருங்க, அழுதுருவீங்க. உண்மை சொல்ல போனா இந்த பகுதி கிழக்காம்பூர் பகுதி வாழ தகுதியற்ற பகுதிங்க. இந்த பகுதி வந்து வாழ தகுதியற்ற பகுதி, வாழ முடியாது. வேணுமானா வந்து அரசியல்வாதிகள் யாரா வந்து ஒரு மாசம் இருந்து சொல்லி பாருங்க. ஆனா அரசு ஊழியர்களாக காவல்துறை, ஃபாரஸ்ட் இவங்க எல்லாம் இந்த பக்கம் தான் குவார்டர்ஸ். எவ்வளவு வேதனையில போயிட்டு இருக்காங்க தெரியுங்களா? ஒரு ஆம்புலன்ஸ் இந்த பக்கம் வர்றதுக்கு வழி இல்லைங்க, ஒரு ஆம்புலன்ஸ் வராது. எவ்வளவு சிரமம் தெரியுமா? அதுவும் அந்த பக்கம் ஒரு மாற்று வழியில் போறப்ப அங்க வந்து வெறும் அந்த இருக்க சாக்கடை நீர் வந்து ஃபுல்லா நிறைஞ்சிருக்குது. இந்த பக்கம் ஒரு வழி ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த ஒரு மாசம் ஆகி ஒரு வேலையும் நடக்கல. மேம்பாலம் ஒண்ணு இல்லாத சின்ன சின்ன ஊர்கள் எல்லாம் வந்து மேம்பாலங்க, 1500 2000 பேர் வசிக்கிறது வந்து மேம்பாலங்க. ஆனா இந்த பக்கம் ஏறக்குறைய ஒரு சட்டமன்றத்தை தீர்மானிக்கிற பகுதி, பாராளுமன்றத்தை தீர்மானிக்கிற பகுதி இந்த சத்தியப்படுது. இந்த இடத்துல மேம்பாலம் இல்ல. கேட்டேங்கிறோம், வந்துருச்சு, அதாயிடுச்சு, இதாயிடுச்சு, ஒண்ணும் நடக்கலையே. பாருங்க, வர்ற 2026 தேர்தல், அடுத்த தேர்தல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆக போகுது? இல்லை, ஒவ்வொரு வேலையும் நடக்க போறது கிடையாது. இல்ல வந்தா பண்ணிடுவோம். இதுதாங்க இந்த திமுக ஆட்சியில வந்து சொல்றேங்க. அதாவது மற்ற பகுதியை பத்தி எனக்கு கவலை கிடையாது, எங்க பகுதியில சொல்றேன், ஒரு வேலையும் நடக்கல. எங்க பகுதியில இந்த மேம்பாலம் அவங்க சொல்லிட்டு போனதுதான். அவர்கள் போன முறை எதிர்க்கட்சியா இருக்கிறப்ப அவர்கள் வாக்குறுதி கொடுத்ததுதான், நடக்கலையே. ஆகவே நடக்குமா நடக்குமான்ட்டு இலவு காத்த கிளி போல, வானம் பார்த்த பூமி போலதான் எங்க பகுதி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. தினம் தினம் செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கிறாங்க. ஆகவே உங்க குறைஞ்சபட்சம் உங்களுடைய இந்த பதிவு மூலமாவது எங்களுக்கு விடிவு வருமா இல்லையான்ட்டு, குறைஞ்சபட்சம் உங்கள் மூலமாவது ஒரு விடிவு வருமா வராதான்ட்டு. நாங்கள் வந்து வானம் பார்த்த பூமி போல தான் எங்க பகுதி மக்கள் வாழ்வாங்க. எங்க பகுதி மக்களுக்கு வந்து யாருக்கும் சொல்றதுக்கு வந்து அச்சங்க, கூச்சங்க, தெரியாதுங்க. எங்களை மாதிரி குரல் கொடுத்தாதாங்க. இதற்கும் செவி சாய்க்கப்படலைன்னா இந்த கிழக்காம்பூரை ஆண்டவன் தான் காப்பாற்ற வேண்டும், அல்லது எங்களை காப்பாற்ற வேறு ஏதாவது ஆண்டவன் தான் வழி நடத்த வேண்டும்.
Welcome to Metro Medical Care. Your health is our concern. It's our policy at Metro Medical Care to provide you with the best care, concern and cure with the advanced facilities, whether you can afford it or not. The smile on your faces and the healthy life you regain, that's the greatest reward for Metro Medical Care.
Metro Medical Group. The care, the concern, the cure. Kuwait, UAE.